அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்கின்ற நாம் இந்த வேல்மாறலில் கடைசி பாடல் சலத்து வரும் என்று தொடங்கும் இந்த பாடல். இந்த வேலுக்கு மாலையாக, இந்த வெற்றி மாலையாக எதை சூட்டி கொண்டது என்பதை இந்த பாடலில் அவர் தெரிவுபடுத்துகிறார். அரக்கர்களுடைய கூற அந்த தன்மையை எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது, அதையெல்லாம் கிழித்தெறிந்த வேல் தன்மை எப்படி இருந்தது என்பதை இந்த போர்க்களத்தில் நிகழ்ந்த நிகழ்வை இந்த பாடலில் அழகாக விளக்கியிருக்கிறார். மிக அருமையான பாடலும் கூட போர்க்களத்துக்கே அழைத்து செல்லுகிறது. இந்த பாடலை பார்க்க படிக்கின்ற பொழுது சலத்து வரும் அரக்கர், சலத்து வரும் அரக்கர் உடல் குழித்து வளர் பெருத்த குடல், சலத்து வரும் அரக்கர் உடல் குழித்து வளர் பெருத்த குடல் சிவந்த தொடை, சிவந்த தொடை என சீகையில் விருப்பமொடு சூடும், சிவந்த தொடை என சீகையில் விருப்பமோடு சூடும் என்றார். சலத்து வரும் அரக்கர் உடல், கோபப்பட்டு வருகின்ற அரக்கருடைய உடம்பில் குழித்து, அதாவது கொழு கொழுப்பாக இருக்காங்க ஆளுங்க, அப்படியே தலை தலைன்னு இருக்கான் அப்புறம் மேனி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொழுத்து கொழுத்து நண்டு கொழுத்தா வலையில் நிற்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இவங்க பலமானவர்கள் அப்படின்னு நினைத்து இறைவனையே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கொழுத்து வளர் பல தகாத உணவுகளை உண்டு கொழுப்படைந்து வளர்ந்த அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்து. அப்படிப்பட்ட ஆணவத்தினால தான் தனக்கு கொடுத்த பதவி என்ன, தனக்கு யார் வரம் கொடுத்தார், தான் யாரை வணங்கி இப்பேற்பட்ட பலத்தை பெற்றோம் என்பதை மறந்த அரக்கர்கள் அந்த உடல் பலமே நாம் நம் வரம் பெற்றதனாலே இறைவனை வெற்றி பெற்றலாம் என்று நினைக்கின்ற கொழுத்து வளர்ந்த அந்த கொழுப்புத்தன்மையினால், அகங்காரத்தினால், ஆணவத்தினால் ஆடுகின்ற அந்த அரக்கர் உடலை எது கிழித்து போட்டது? பெருத்த குடல், பெருத்த இருக்கின்ற அந்த குடலை சிவந்த துடை என சிவந்த பூ மாலை போல எது சூடி கொண்டது அப்படின்னா அந்த வேல் சூடி கொண்டது. அவர்களுடைய குடலையே அது எடுத்து சூடிக்கொண்டது, கிழித்தெடுத்தது. ஒவ்வொருடைய அரக்கர்களுடைய குடலை கிழித்து போட்டது. சீகையில் விருப்பமொடு சூடும், தன் உச்சியில் பிரியத்துடன் தரித்து கொள்ளும் குகப்பெருமானுடைய வேல், முருகப்பெருமானுடைய வேல். அவனர்கள்னா இந்த இடத்துல அசுரர்கள். அந்த அரக்கர் உடைய மேனியை அறுத்தெடுத்தது, அந்த அவர்களுடைய குடலை சூடிக்கொண்டது வேல். எனவே அசுரர்கள் தன்மை யாரெல்லாம் மனிதர்களோ பக்தர்களை அச்சுறுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வேல் பதில் சொல்லும் என்று சொல்லுகிறார். அந்த கெட்ட குணங்களை எல்லாம் தனக்கு மாலையாக சூடி நல்ல வர வைத்து உங்களை காக்கும் என்று இந்த வேல் பாடலில், வேல்மாறல் பாடலில் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.